உலகெங்கும் இருக்கக்கூடிய Amman Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ரகதி அடையக்கூடிய மாதங்களை பத்தி தான் பார்க்க போறோம். சனி பகவான் மீன ராசியில் இருந்து கொண்டு 13ஆம் தேதி ஜூலை மாதம் தன்னுடைய நிலையை வக்ர நிலையாக மாற்றிக்கொள்கிறார். இது கிட்டத்தட்ட 135 நாட்களுக்கு 27ஆம் தேதி நவம்பர் மாதம் வரைக்கும் தன்னுடைய தன்மையை வக்ரத்தன்மையாக பெற்றுக்கொள்கிறார் இந்த சனி பகவான். வக்ரத்தன்மைனா தன்னுடைய நிலையை பின்னோக்கி நகர்விக்கிறார். எப்போதுமே ராகு கேதுன்ற சொல்லக்கூடிய அந்த சாயா கிரகங்கள் மட்டுமே அந்த வக்ரகதி இருக்கும். இப்போ இந்த சனி பகவான் வக்ரகதி அடையும் போது தன்னுடைய மெதுவாக செல்லக்கூடிய தன்மையை மாற்றி அமைத்து செயல்பட போறார். நீதிமானாக செயல்படக்கூடிய அந்த சனி பகவான் இந்த காலகட்டத்துல நீதிமானாக செயல்பட மாட்டார். அந்தந்த ராசி என்பர்களுக்கு தேவையான ஒரு லாப நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போது. அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை இந்த 4.5 மாதங்களுக்கு கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன்முறையா நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். மிதுன ராசி அன்பர்கள் நிறைய ஒரு போராடும் குணமுடையவர்கள். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்மையாக இருப்பவர்கள். ஏன் நேர்மையாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்களுடைய சமசப்தம ஸ்தானத்திற்கு உண்டான ராசி, அந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். அதனால இவர்கள் எப்போதுமே அந்த நேர்மைக்கு ஒரு சிகரமாக தான் இருப்பாங்க. நேர்மையினுடைய அடையாளம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த தனுசு ராசிக்கு அடுத்தபடியாக நம்ம இந்த மிதுன ராசி என்பர்களே சொல்லலாம். அதே சமயத்துல இவர்களினுடைய கல்வி தகுதியை பத்தி யாராவது குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா இவர்களுக்கு வரக்கூடிய அந்த கோபம் மாதிரி வேற யாருக்குமே வராது. அதாவது சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு. அது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன்னா ரொம்ப தடவை அப்படியே கொஞ்சம் சாஃப்டா பேசிக்கிட்டே வருவாங்க. இவர்களை பத்தி குறை சொல்லிட்டாங்க அப்படின்னாலே ஒரு தடவை சாஃப்டா சொல்லுவாங்க, ரெண்டு தடவை சாஃப்டா சொல்லுவாங்க, இந்த மாதிரி பல தடவை சாஃப்டா சொல்லி சொல்லி பார்ப்பாங்க. ஆனா அந்த எதிராளி வந்து இவர்களை எப்போதுமே ஏளனம் செய்யறது, ஒரு அசிங்கமாக பேசுறது, தேவையில்லாம ஒரு அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த பட்சத்துல ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசி என்பர்கள் தன்னுடைய கோபத்தினுடைய அளவு பாத்தீங்கன்னா மிக அதிகமாக இருக்கும். இந்த ராசி கட்டங்கள்லயே அதிகப்படியாக கோவக்கூடிய இரண்டு மனிதர்கள் பாத்தீங்கன்னா மேஷ ராசி என்பர்களும் விருச்சிக ராசி என்பர்களும். அவர்களை விட அதிகமாக கோவப்படக்கூடியவர்கள்னா நம்ம மிதுன ராசி என்பர்கள் தான். எப்போ கோவப்படுவாங்க? தன்னுடைய பொறுமையை இழந்து தன்னுடைய கல்வி தகுதிக்கு தன்னுடைய தகுதிக்கு மீறி யாராவது அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்ற பட்சத்துல இவர்களினுடைய கோபம் ஒரு கடலளவு ஒரு உயர்ந்தது, ஒரு எல்லை இல்லாதது அந்த கோபம். அந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல ஆகும். அந்த அளவுக்கு இவர்களுக்கு அந்த கோபம்ன்றது மிகப்பெரிய அளவுல ஒரு நெகட்டிவா இருக்கும். அதே சமயம் ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல இந்த மிதுன ராசி என்பர்கள் நிறைய பேர்கிட்ட கலந்தாலோசித்து தான் டிசிஷன் எடுப்பாங்க. ஒன் மேனா எப்போதுமே அந்த டிசிஷன்றது இருக்காது. திருமணத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுனா கூட ஒரு 50 வரனை பார்த்து அதுல 10 வரனை ஃபில்டர் பண்ணி அதுல இருந்து ஒரு 5 வரனை எடுத்து அந்த 5 வரன்ல எது நல்லா சூட்டா இருக்குன்றத ஒரு 10 பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் ஒன்ன செலக்ட் பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு இந்த மிதுன ராசி என்பர்கள் ஒரு முடிவை எடுக்கணும்னா சாதாரணமா எடுத்துட மாட்டாங்க. ரொம்ப ஃபில்ட்ரேஷன் பண்ணி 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 தான் அந்த முடிவையே எடுப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். 10ஆம் இடத்துல ஒரு பாவ கிரகம் வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய மாற்றங்கள் ஒரு நிறைய ஒரு சேஞ்சஸ கொடுக்க போகுது. லைஃப்ல பாத்தீங்கன்னா மிதுன ராசி என்பர்கள் கடந்த ஒரு 6 மாத காலமாக நிறைய ஒரு வியாதினால அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. நிறைய வியாதிகள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே உங்களுக்கு அந்த வியாதியினுடைய தொந்தரவுகள், வெளியில இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வீட்டுக்குள்ள போனாலே ஏதோ ஒரு சின்ன சின்ன வியாதியினுடைய தொந்தரவு உங்களுக்கு நிறைய ஒரு மன தொந்தரவை கொடுக்கும். அதாவது மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாம அந்த தூக்கம் இல்லாம இருக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா எதையாவது பத்தி தேவையில்லாம சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது. ஆபீஸ்ல வேலை பாக்குற வரைக்கும் ஆபீஸ் உண்டு வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பர்கள் வீட்டுக்கு வந்தோடனே அப்படியே ஒரு அந்நியனா மாறக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். ஏன்னா நிறைய ப்ரெஷர், ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ப்ரெஷரையும் நீங்க தான் எடுத்துக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா பினான்ஸ் சம்பந்தப்பட்ட ப்ரெஷரையும் நீங்க தான் எடுத்துக்கணும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ப்ரெஷரையும் நீங்க தான் எடுத்துக்கணும். இப்படி எல்லா பக்கமும் இருந்து இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு தான் அந்த குடும்பத்துல நிறைய ப்ரெஷர் இருக்கும். எவ்வளவோ ப்ரெஷரை தாண்டி தாண்டி நீங்க சில தடைகளெல்லாம் சமாளிச்சு வரக்கூடிய இந்த ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 6 மாதமாக வியாதி தொந்தரவுகள் அதிகமா இருக்கும். அதே சமயத்துல தூக்கம்ன்றதே இருந்திருக்காது. பெரிய அளவுக்கு அந்த தூக்கத்தை தொலைத்தவர்களும் இந்த மிதுன ராசி என்பர்கள் தான். ஏன் மேடம் எங்களுக்கு 6 மாசமா தூக்கம் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் அவருடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு வேலை செய்வீங்க. திடீர்னு நடுராத்திரி எந்திரிச்சு ஒரு 2 மணிக்கு ஏதாவது ஒரு வீட்டு வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க. இல்ல நடுராத்திரி ஒரு 2 மணிக்கு எந்திரிச்சு உங்களுடைய அலுவலகத்தினுடைய வேலையை லாகின் பண்ணி நீங்க செஞ்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா அது மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கும், என்னடா இது நம்மளால இந்த வேலையை முடிக்க முடியலையே, இதனால ஏதாவது வேலைக்கு ஆபத்து வந்துடக்கூடாது, இந்த மாதிரியாக அந்த தூக்கம்ன்றத கடந்த ஒரு 6 மாதத்துல இருந்து 8 மாதத்துக்கு தொலைத்த ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இது எல்லாமே இந்த பீரியட் ஆஃப் டைம்ல இந்த 4.5 மாதத்துல வக்ரகதி சனி வக்ரகதி அடையும் போது சில ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல முயற்சி செய்திருப்பீங்க, அதாவது அங்க போய் ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணணும், அதாவது பிசினஸ்னா அங்கனே நிரந்தரமா கிடையாது, இங்க இருந்து போயிட்டு எக்ஸ்போர்ட் பண்றது, அங்க இருந்து ஆர்டர்ஸ் வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரியான சில முயற்சிகள் எடுக்கிறதுக்கு நீங்க நிறைய வேலைகளை ஆயத்தப்படுத்திட்டு இருப்பீங்க. அதுல எல்லாம் சில மந்த தன்மைகள் இருக்கும், விரய செலவுகளும் அதிகமாக இருந்திருக்கும். அதுல இருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு வெளிநாட்டு ஆர்டர்ஸ் நிறைய கிடைக்கிறதுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு வேலை நிறைய கிடைக்கிறதுக்கு, இதெல்லாமே இந்த ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சென்சிட்டிவா இருப்பாங்க. யாருமே நம்மளை குறை சொல்லிடக்கூடாது அப்படின்ற விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பாங்க. அந்த கவனத்துல பாத்தீங்கன்னா சில தவறுகள் தேவையில்லாம நடக்கும். அந்த தவறுகள் மூலமாக அவமானப்படுறது, அசிங்கப்படுறது, அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு வார்த்தைகளை நீங்க உங்க காதால கேக்குறது, இதெல்லாம் கேட்டு கேட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷரைஸ்டு லைஃப் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இப்போ துணிச்சலா சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப வருஷமா நீங்க குடும்பத்துல சில கருத்து வேறுபாடோட இருக்கிறீங்க பெண்கள் அப்படின்னா இந்த 5 மாதத்துல பாத்தீங்கன்னா நீங்க துணிச்சலா சில வேலைகளை திடீர்னு பாத்தீங்கன்னா டிவோர்ஸ்ன்ற ஒரு முடிவுக்கு போவீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஏன்னா உங்களால டாலரேட் பண்ண முடியாது. நான் தான் சொன்னேன் இல்லையா, யாராவது உங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா ரொம்ப தடவை நீங்க அப்படியே சாஃப்டா சொல்லி சொல்லி பாப்பீங்க. கடைசி நேரம் அந்த கோபம் உங்களை வாழவே விடாது. அந்த அளவுக்கு அந்த கோபம்ன்றது மிக அதிகமா வரக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். இந்த மாதிரியான விவாகரத்து சம்பவங்கள்லாம் அதிகப்படியாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். இதெல்லாமே நல்லதா மேடம், நான் விவாகரத்துக்கு போக போறேன், இது எனக்கு நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் தன்னுடைய வக்ரகதியில சில நல்ல விஷயங்களை செய்வார். நேர்நிலையில இருக்கும்போது, சாதாரண ஒரு தன்மையில இருக்கும்போது ரொம்ப ஸ்லோவா சில மந்த தன்மையை கொடுத்துட்டே இருப்பார். நம்மளால முடிவும் எடுக்க முடியாது, நம்மளால அந்த வாழ்க்கையை விட்டு வெளியிலயும் வர முடியாது. இந்த மாதிரியான சில சம்பவங்கள்லாம் நடக்கும். வக்ரத்தன்மை அடைஞ்சிட்டாரு அப்படின்னாலே பாத்தீங்கன்னா அந்த முடிவுகள்ல ரொம்ப ஒரு ஃபாஸ்டா விரைவா எடுக்கப்பீங்க. அதே சமயம் எது நல்லது எது கெட்டது அப்படின்றத மிகவும் எளிமையாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். அதனால விவாகரத்துகள் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி தான் இருக்கும். உங்களுக்கு மறு திருமணம்ன்றது ஒரு சின்ன இடைவெளியிலேயே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. வேலையில நிறைய மாற்றங்கள். ஏன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த சனி பகவான் 4ஆம் இடத்தை வக்ரகதியோட பார்வையிடுகிறார். அதனால வேலையில பாத்தீங்கன்னா அதிகப்படியான அங்கீகாரம். இது நாள் வரைக்கும் நம்மளே ஒரு வருமானத்துக்கு கூட மதிச்சிருக்க மாட்டாங்க அலுவலகத்துல கூட வேலை செய்யறவங்க. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா உங்களை அப்படியே ஒரு பணிவோடு பேசுவாங்க உங்ககிட்ட. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு மரியாதையே கிடைக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அளவிற்கு அந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அலுவலகத்துல திடீர் மாற்றங்கள். என்னடா இது, நேத்திக்கு வரைக்கும் நம்ம கிட்ட ரொம்ப அப்படி பேசிட்டு இருந்தாங்களே, இன்னைக்கு பார்த்தா நம்மளுக்கு ஒரு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறாங்களே, இதுல ஏதோ ஒரு சூதுவாது இருக்கோ அப்படின்ற மாதிரியாக நீங்களே கொஞ்சம் அதிர்ந்து போகக்கூடிய அளவிற்கு அந்த அலுவலக மாற்றம்ன்றது அதிகப்படியாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். தாயார் வழி சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டம் நீங்க வந்து கம்பல்சரியா வாங்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா ரொம்ப அப்படி இது வரைக்கும் இழுத்தடிச்சிட்டு இருந்த அந்த சகோதரர்கள், அதாவது உடன் பிறந்தவர்கள் எல்லார்கிட்டையும் போய் நீங்க கட் அண்ட் ரைட்டா பேசக்கூடிய ஒரு டைம். ரொம்ப பாவப்பட்டு பாவப்பட்டு இது நாள் வரைக்கும் நான் இருந்தது போறோம், என்னுடைய சொத்தை பிரிச்சு கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரியாக தாயார் வழியுள்ள இருக்கக்கூடிய ஒரு சொத்துக்கள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு திருமண தடைகள் நீங்கும். திருமண தடைகள்ல நிறைய மந்தத்தன்மை இருந்தவர்களுக்கு இந்த ராசி என்பர்களுக்கு அந்த தடைகளை நீக்கி நல்ல ஒரு மாற்றத்தை, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அந்த கலத்தரத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக தான் இந்த சனி வக்ரகதி அடைய போறாரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த கோச்சார நிலவரப்படி அந்த தன்மையை பொறுத்து நம்ம பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல உங்களுக்கு சனி வக்ரகதியிலேயே இருக்கிறாரு, இல்ல உங்களுக்கு சனி பகவான் 12ஆம் இடத்துல, அதாவது மீன ராசியிலேயே இருக்கிறாரு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி வேலை செய்யும், சனி பகவான் வக்ரகதி அடையும் போது அந்த ராசியிலே இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் எப்படி வேலை செய்ய போறாரு, தசாபூத்தி எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு தேவையான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.